ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அடுத்த வாரத்துக்கான ப்ரொமோ பார்க்கலாம். ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க, தவிச்சு போயிருக்காங்க ராகவ். ச்சே, என்ன இது இப்படி எல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்களே, அபி வீட்டில் சரின்னு சொல்லிட்டாங்க, அபியும் சரின்னு சொல்லிட்டாலே, இப்படி இந்த மாப்பிள்ளை விக்னேஷ் இப்படி சொல்லு வழியிறானே அப்படின்னு சொல்லி தன்னை தானே நொந்துக்கிறாங்க. அப்போதைக்கு அவங்க மனசாட்சி வெளியில் வந்து, டேய் நான் தான் சொன்னேனேடா சீக்கிரம் உன் லவ்வை சொல்லு சொல்லுன்னு. சரி அபிகிட்ட தான் சொல்ல தயங்கினேன், உன் பாட்டி அந்த பாட்டிக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்கல்ல உங்ககிட்ட போய் பார்ப்போம் கல்யாணம் பேசி முடிப்போம் பாவோன்னு, அப்போ நீ சொல்லிருக்கலாம்லடா நான் அபியை விரும்புகிறேன் அப்படின்னுட்டு. ஏன்னா கண்டிப்பாக உன் பாட்டி அபியை கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க, ஏன்னா அபினா உன் பாட்டிக்கு உயிர், அப்பேற்பட்ட உயிரை பேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்களா என்ன, கெடுத்துட்டியடா எல்லா சான்ஸையும் விட்டுட்டு இப்போ புலம்பிகிட்டு இருக்க அப்படின்னு மனசாட்சி சொல்லுது. தப்பு தான் தப்பு தான், தெரியாமல் தப்பு பண்ணிட்டேனே, நான் என் ஈகோ ஈகோவால் நான் இப்படி பண்ணிட்டேனே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் தவிச்சு புலம்பி தள்ளுறாரு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா முரளி என்ன பண்ணுறாங்க, அவங்க அத்தைக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அத்தை தான் வேகமாக ஃபோன் பண்ணுறாங்க முரளிக்கு, சீக்கிரம் எடுத்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எடுக்கலை. இங்கே ராகவும் ஃபோன் பண்ணுறாங்க அக்காவுக்கு உண்டாயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு, ஆனால் அவன் எடுக்கவே இல்லை. அப்புறம் பக்கத்தில் அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அது மூலமாக முரளிகிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் வர்றீங்க மாமா, வரலைன்னா அவங்க பாவம் அக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க, உங்களுக்கு நல்ல செய்தி சொல்ல காத்துட்ருக்கு அப்படிங்கல. என்னப்பா என்னாச்சு, இங்கே முக்கியமான வேலை, நீங்கள் வாங்க மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து அவங்க அத்தையும் சொல்லிடுறாங்க, சீக்கிரம் வந்து தொலைடா, வரலைன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொன்னதுனால முரளிகிருஷ்ணா வந்துடுறாங்க வீட்டுக்கு. வந்த கையோட ஆட்டிங்க போட்டு தள்ளுறாரு. அம்மா அம்மா நீ மாசமாயிட்டியம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா அப்படிங்கல. உங்கள் உங்ககிட்ட முதல்ல சொல்லணும் தாங்க நான் ஆசைப்பட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, நேரில் சொல்லணும் தான் நான் ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. விடுங்க அம்மா, பார்த்து உட்காருங்க, பார்த்து நடக்காதீங்க, ஓடி வராதீங்க அப்படின்னு தாங்குறாரு, தடுக்கிறாரு. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் சமைச்சு தரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, எனக்கு என்ன வேணுமோ அபி செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. ஓ அப்படியா அப்படிங்கிறாங்க. சுந்தரியை பார்த்து ரெண்டு பேரும் இப்படியே பார்த்துக்கிறாங்க. இங்கே முரளி வர்றதுக்காண்டி அணுவை கோயிலுக்கு அனுப்பிடுறாங்க. ஆள் இல்லாத நேரமாக பார்த்து வர சொல்லியிருக்காங்க. எப்படியாவது எப்படியாவது சீக்கிரம் பண்ணி தொலைடா அந்த அபியை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து சுந்தரிட்ட பேசுகிறாங்க. எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, போயிட்டு வந்துடும்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா சுந்தரிட்ட வந்து, என்ன ஆச்சு, ஏன் அத்தை இப்படி, எப்படி அவ உண்டானா, நீங்கள் என்ன மருந்து கொடுத்தீங்களா இல்லையா, நான் எங்கே கொடுக்காம இருந்தேன், எல்லாம் உன் ஆள் அழகு தேவதைங்கிறியே அந்த இவ தான், எவ அபிதான், அபியா என்ன செஞ்சா, அவ தான் மாத்திரை என்னென்னமோ கொடுத்துருக்குறா, இதை என்கிட்டே சொல்லாமல் இந்த அமுக்கு நீ உன் பொண்டாட்டி பாரு எப்படி மறைச்சிருக்கிறா, அந்த பால் கொடுத்ததை கொட்டி போட்டு குடிக்காம இருந்திருக்கா, அபி கொடுத்த மருந்தை சாப்பிட்ருக்கா, அதனால இன்னைக்கு கன்சீவ் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுதுங்க ரெண்டு பேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.